Hey everyone, welcome back to Story Behind the Frame. இன்னைக்கு வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிகிரிஸ் தாங்க இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டெம்பரேச்சர் வருது. ஏன்னா ஃபுல்லாகவே வந்து மைனஸ் டென் மைனஸ் டுவெண்ட்டியாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ரெய்னி டே, காலையிலேருந்து மழை பெஞ்சு ஃபுல்லாக ஊர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃபாகால கவராக இருந்தது. அண்ட் பால்கனிலேருந்து பார்க்கும்போது கீழே ஃபுல்லாக க்ளவுட்ஸ் ஃபார்ம் ஆயிருந்ததுங்க. ஸோ பார்க்குறதுக்கே வியூ ரொம்பவே அழகாக இருந்தது. சரி, டெம்பரேச்சர் இன்னைக்கு நல்லா இருக்கே, போய் ஒரு வாக் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ரெண்டு பேர் கீழே வந்தோம். வாக் போயிட்டு அப்படியே ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலான்ட்டு. இந்த ஸ்னோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ ஸ்டாம் அப்போ பெஞ்ச ஸ்னோங்க, அதுவே இன்னும் கரைஞ்சு முடியல. ஸோ இந்த மாதிரி பார்க்கிங் ஏரியாலலாம் மொத்தமாக இந்த மாதிரி ஓரமாக வந்து குவிச்சு குவிச்சு வச்சிருக்காங்க ஸ்னோவா. ஸோ நாங்கள் இன்னைக்கு எங்கே காஃபி குடிக்க வந்தோம்னா டிம் ஹார்டன்ஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ கனடாவில் தெருவுக்கு தெரு இந்த டிம் ஹார்டன்ஸ் கடை தான் இருக்கும். ஸோ யூஸ்வலாக காஃபி குடிக்கணும்னா இங்கே தான் வந்து வருவோம். காஃபி குடிச்சிட்டு ரெண்டு பேரும் பொடி நடையாக நடந்து வீட்டுக்கு போயாச்சு. அண்ட் நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரிடே எடுத்துகிட்டு தாங்க இருக்கேன். பட் அதை எடிட் பண்ணி ப்ராப்பராக அப்லோட் தான் பண்ணுறது இல்லை, அதுக்கான டைம் தான் வந்து கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் ஆல்ரெடி ஏன் வீடியோவே போடுறது இல்லைன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கான ரீசன் இதுதான். ஸோ கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thank you.